அல்லேலூயா. நம்ம நம்பி இருக்கிறோம்னா இதை கேட்கணும். ஆண்டவர்கிட்ட வாயை விட்டு கேட்கணும். ஆண்டவரே, நான் உம்மை நம்பி இருக்கிறேன், நான் ஒரு காலம் வெட்கமடைய. இந்த இந்த அறிவு நமக்கு கிடையாது. தாவீது எப்பவோ எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த வசனத்தை எழுதி வச்சு, அப்ப அதை நம்ம வாசிச்சு அறிக்கை பண்ணணும். நான் வெட்கப்பட அடையாதபடி, ஏன்னா சொந்தக்காரவங்க மத்தியில நிறைய காயப்பட்டிருப்போம். ஆமாம், அவங்க எதிர்க்க நான் வெட்கம் அடையக்கூடாதான், சத்துருக்கு முன்பாக நான் வெட்கப்படக்கூடாது ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற தைரியம். ஏன்னா என்னோட நீதியெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டவர், அழுக்கான கந்தை, நான் நிறையா விழுறேன், ஆனால் உம்முடைய நீதியின்படி என்னை நடத்த, என்னை சரிப்படுத்தி என்னை நடத்துங்க ஆண்டவரே. அப்போ ஒரு காலம் நான் வெட்கம் அடையப்படாதுன்னு ஆண்டவர் பிள்ளைய பார்த்து கேட்கும்போது ஆண்டவர் சும்மா இருப்பாரா? வெட்கம் அடைய விட மாட்டார். அவர் அப்படிப்பட்ட ஜோதிகளின் பிதாவாகிய தேவன் நம்ம மேல ரொம்ப அன்பு வச்சிருக்காருங்க. அதனால்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ நமக்கு ஒரு ரட்சகராக கொடுத்திருக்கிறார். இயேசு இல்லாம பிதா கிட்ட ஒருவனும் போக முடியாது. அந்த இடத்துல ஒரு ஸ்டாப் வச்சிருக்காரு. அப்ப நம்முடைய ராஜாதி ராஜா நம்மளை வெட்கமடையாதபடிக்கு செய்யக்கூடிய நாட்களிலே தேவனை நம்ம அறிக்கை செய்து, தேவனிடத்துல வசனத்தை அறிக்கை செய்து நம்ம கேட்கும் பொழுது நமக்கு ஆண்டவர் தருகிறவராக இருக்கிறார். அதாவது என்ன பண்ணணும்? நம்ம வெட்கமடையாத படிக்குனாக்கா நம்முடைய நினைவுகளிலே தேவனை துதிக்கிற துதி இருக்கணும், தேவனை புகழுகிற வார்த்தை இருக்கணும். நம்ம என்ன செய்யணுங்கிறத நம்ம பார்க்கும்போது சங்கீதம் இருபத்தி ரெண்டு மூணு அஞ்சுல அவர் எப்படி புகழ்றாங்க பாருங்க. இருபத்தி ரெண்டு
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீரே பரிசுத்தர்.
ம்
உம்மை நோக்கிக் கூப்பிட்டுத் தப்பினார்கள், உம்மை நம்பி வெட்கப்பட்டுப் போகாதிருந்தார்கள்.
ம் ஆமென். அவரை நம்பி இருக்கும்போது இஸ்ரவேலின் அது ரொம்ப துதிகளுக்குள் வாசமா இருக்காராம். அப்ப தேவன் நம்ம கூட இருக்கேன்னு என்ற மாத வாக்கு கொடுத்திருந்தாலும் எதுக்குள்ள இருக்காரா? நான் நேத்து கூட மணிமேல்ட்ட சொன்னேன், அம்மா நீ ஜெபம் பண்ணு, பண்ணிட்டு ஃப்ரீயா இருக்கிற டைம்ல சமைக்கிறப்ப எப்போ ஒரு ஐநூறு ஸ்தோத்திரமாவது சொல்லு, ஆயிரம் ஸ்தோத்திரமாவது ஒரு நாள் எல்லாரும் சொல்லி பாருங்க. ஏன்னா நான் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது மாதிரி சொல்லிக்கிட்டே இருங்களேன், கண்டிப்பா ஆண்டு ரட்சகரா அந்த இடத்துல இஸ்ரவேலின் துதிகளுக்குள்ளே வாசமா இருக்கிற தேவர் தான் பரிசுத்தர். அவர் என்ன பண்ண செய்ய போறாரு? நம்மளை ஆசீர்வதிக்க காத்திருக்கிற தேவனா இருக்கிறார். நம்பினவர்களே நீர் விடுவித்தீராம். அந்த விடுவிக்கிற தேவன் நம்ம கூட இருந்தாதான் விடுதலை கிடைக்கும். நேற்று எவ்வளோ போராட்டத்துல அவ கஷ்டப்பட்டுட்டு இருந்தா, என்ன ஆக்சிடென்ட்னு கேட்குறாங்க, ஹாஸ்பிட்டல் அட்மிட்ன்றாங்க அவங்க கணவர், மணிமேகலையுடைய கணவர். ஆனால் கர்த்தர் அவங்கள எப்படி நைட்டு கொண்டு வந்துட்டார். அது வண்டிக்கு தான் டேமேஜ் ஆயிருக்கு. அதனால தேவ கிருபை ஆட்கொண்டு இருக்கு. அந்த உள்காயங்களோடு ஆண்டவர் கொண்டு வந்திருக்காரு, பாது ஜீவனை பாதுகாத்திருக்காரு. அதே இருபத்தி ரெண்டு மூணுல படிச்சிட்டிங்கல்ல, அதுல முக்கியமான விஷயம் இஸ்ரவேலின் துதிகளுக்குள்ளே வாசமா இருக்கிறோம் ஞாபகம் வச்சுக்கோங்க. உபாகமம் பத்து இருபத்தி ஒண்ணு.
அவரே என் புகழ்ச்சி, உன் க உன் கண் கண்ட இந்த பெரிய பயங்கரமான காரியங்களை உன்னிடத்தில் செய்த உன் தேவனே தேவன் அவரே.
ம் அப்ப அப்படி புகழணும் ஆண்டவரு. அவரை புகழ்ந்து பாடணும். அவரை புகழ்ந்து சொல்லும் பொழுது அந்த இடத்துல தேவன் நமக்கு இன்னும் என்ன பண்றாரு, ஆசீர்வாதத்தை. அவர் இன்னும் வெக்கமடையாதபடிக்கு அவரை புகழ்ந்துகிட்டே இருந்தோம்னால என்ன பண்ணுவோம், சத்துரு வெக்கப்பட்டு போயிடுவான்.
ஆமென்.
நீங்க தான் என்னுடைய ஆண்டவர், நல்லவர், வல்லவர் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது தான்.
அல்லேலூயா.
மனுஷனை புகழ்ந்தா அந்த கொஞ்ச நேரத்துக்கு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் தான். உனக்கு பெரிய மாளிகை கட்டி உன் கையில ஒரு ஒரு கோடி கொடுத்து போக மாட்டாங்க, எப்படிப்பட்ட ரிலேஷனா இருந்தாலும். ஆனா ஆண்டவர் அப்படி இல்லை, ஆசீர்வாதத்தை நித்தியம் வரைக்கும் நமக்கு ஒரு நல்ல வீடை கட்டிக்கிட்டு இருக்காரு, மேல அழகான மாளிகையை கட்டிட்டு இருக்காரு.
ஆமென்.
அதனால அவரை துதிச்சு அவரை புகழ்ந்து கொண்டே இருக்கணும். அஹ் சங்கீதம் நூத்தி நாற்பத்தி எட்டு நீங்க வாசிக்க வேண்டாம், அதை வீட்டுல போய் வாசிங்க. அது எல்லாமே வேணா ஒரு ரெண்டு வசனம் மாத்திரம் படிங்க, பதினாலாவது வசனம் படிங்க.
அவர் தம்முடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும் தம்மை சேர்ந்த ஜனமாகிய இஸ்ரவேல் புத்திரருக்கும் கொண்டாட்டமாக உம்முடைய தம்முடைய ஜனத்திற்கு ஒரு கொம்பை உயர்த்தினார்.
ம். ம். ம்.
அல்லேலூயா.
ம். அப்ப அதுக்கு முன்னாலெல்லாம் பார்த்தீங்கன்னா காட்டு மிருகங்களை, சகல நாட்டு ஊரும் பிராணிகளை, இரவுகளை பற்றி நிறைய சொல்லி அவர் என்ன சொல்றாரு, கர்த்தரை துதியுங்கள், கர்த்தரை துதியுங்கள். அப்போ தேவன் வெட்கம் அடையாதபடிக்கு நாம் காக்கப்படணும்னாக்கா அவர் துதிகளிலே வாசம் பண்ணுகிற தேவனை நாம் துதித்து ஸ்தோத்தரிக்கணும்.
அல்லேலூயா.
ஜெயம் யார் கொடுக்குறா தெரியுமா?
ஆமென்.
யாத்ராகமத்துல பாத்தீங்கன்னாக்கா அந்த மோசே வந்து ப-, யாத்ரா பதினேழு பதினொன்னு பன்னெண்டு எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா மோசே அந்த இடத்துல அப்புறம் அது எதுக்குன்னா அவர் மேல் நம்பிக்கையே அந்த இடத்துல எல்லாருக்கும் முன்பாக தேவன் மேல வைத்திருக்கிற நண்பை நம்பிக்கை. நம்மளெல்லாம் கையை எவ்வளவு நேரம் தூக்குவோம்? ஒரு பத்து நிமிஷம் தூக்குனாலே வலிக்கும், இறக்கிடுவோம் கையை. ஆனா அவரு அதை படிங்க, அந்த வசனம் படிங்க.
காலையில இருந்து சாயந்தரம்.
ஆ.
மோசே தன் கையை ஏறெடுத்திருக்கையில் இஸ்ரவேலர் மேற்கொண்டார்கள்.
ஆ. ம்.
அவன் தன் கையை தாழ விடுகையில் அமலேக்கு மேற்கொண்டான்.
ம். அடுத்தது
மோசேயின் கைகள் அசந்து போயிற்று. அப்பொழுது அவர்கள் ஒரு கல்லை கொண்டு வந்து அவன் கீழே வைத்தார்கள். அதின்மேல் உட்கார்ந்தான்.
ஆரோனும் ஊரும்.
ஆரோனும் ஊரும் ஒருவன் ஒரு பக்கத்திலும் ஒருவன் மறுபக்கத்திலும் இருந்து அவன் கைகளை தாங்கினார்கள்.
ம். ம்.
இவ்விதமாய் அவன் கையின் கைகள் சூரியன் அஸ்தமிக்கும் வரைக்கும் ஒரே நிலையாயிருந்தது.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பாருங்க, அவர் எவ்வளவு ஒரு விளையாட்டான ஒரு தேசம் அந்த இடத்துல அவ்வளவு போற ஜெயம். அப்ப நமக்கு விரோதமா எழும்பி இருக்கிற சத்துருக்களுக்கு நம்ம காலையில ஒரு பத்து நிமிஷம் கையை உயர்த்தி தேவனை புகழுங்க. எடுத்து வச்சுக்கோங்க சங்கீதத்தை, அவர் புகழ்ந்த சங்கீதத்தை ஸ்தோத்தரிச்சதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு பத்தே நிமிஷம் இல்லை அஞ்சு நிமிஷம் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ், அப்புறம் டென் மினிட்ஸ், அப்புறம் ஃபிஃப்டீன் மினிட்ஸ். கையை தூக்கிக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம், ஆண்டவரே எல்லா புகழ்ச்சிக்கும் மகிமைக்கும் நீங்க தான், என்னை பாதுகாத்தவர் நீங்க தான், என் குடும்பத்தை ஆசீர்வதிக்க நீங்க தான் சொல்லி சொல்லி நம்ம பண்ணலாம். ஏன்னா எதிரிகள் சத்துருக்கள் என்ன பண்ண முடியும், முறியடிக்கப்படுவார்கள். அப்போ நம்ம வந்துட்டு அவருக்கு நம்பிக்கை வைக்கணும், வெட்கமடையாத படிக்க நம்ம பாதுகாக்கணும். இந்த காரியங்கள்லாம் இருக்கு. எபிரேயர் பத்து பன்னெண்டு கடைசியா ஒன்று ரெண்டு மூணு வசனம். எபிரேயர் பத்தாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனம்.
இவரோ பாவங்களுக்காக ஒரே பலி பலியை செலுத்தி என்றென்றைக்கும் தேவனுடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்து இனி தம்முடைய சத்துருக்களை தமது பாதப்படியாக்கி போடும் வரைக்கும் காத்து கொண்டிருக்கிறார்.
ம். அப்ப நமக்காக சத் இருக்கிற சத்துருக்களை பாதப்படியாக்கி போடும் வரைக்கும் நம்ம ஆண்டவரே என்ன பண்றாராம்? காத்திருக்காரு. நம்ம வெட்கப்படக்கூடாதுன்னு தான் அவர் முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுத்திருக்காரு. ஏசாயா நாற்பத்தி ஒன்பது இருபத்தி மூணாவது பிற்பகுதியை பாருங்க. ஏசாயா நாற்பத்தி ஒன்பது இருபத்தி மூணாவது வசனத்தின் பிற்பகுதி.
நாற்பத்தி ஒன்பது.
நாற்பத்தி ஒன்பது இருபத்தி மூணு.
கால்களின் தூளை நக்குவார்கள்.
ஆஹா, நான் கர்த்தர்.
நான் நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்பதை அப்பொழுது அறிந்து கொள்வாய்.
ஆ என்ன சார், காத்திருக்கிறவர்களுக்கு தான் ஆண்டவர் காத்திருக்காராம். இப்ப வசனம் படிச்சீங்களே எபிரேயர் பத்து பன்னெண்டுல, அப்ப காத்திருக்கிறவங்களுக்கு வெக்கம் அடைய மாட்டாங்கங்க. நமக்கு இந்த மாசம் வாக்கு தத்தமே வசனம் கொடுத்துருக்காரு. ஏசாயா நாற்பத்தி நாற்பது முப்பத்தொன்னு என்னது? கர்த்தருக்கு காத்திருக்கிறவங்களோ புது பலன் அடைந்து வாக்கு தத்தம்.
இந்த வருடம் வருடம்
அப்ப ஆண்டவராகிய இயேசு வருட வாக்கு தத்தம்.
வருட வாக்குத்தத்தம்.
அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே நம்முடைய சத்துருக்களை அழிச்சு பா அவர் காத்திருக்கிறாருன்னா நாம எவ்வளவு அவருக்காக தேவனுக்காக நாம காத்திருக்கணும்.
ஆமென்.
அதை நினைச்சு பார்க்கும்போதே எனக்கு இதுவா இருக்குது. அவ்வளோ ஒரு தேவன் நமக்கு எவ்வளோ அழகான ஆண்டவர் நமக்கு ஆண்டவர் கொடுத்துருக்காரு. அதனால இந்த பிற்பகுதியை பார்க்கும்போது கர்த்தர் நம்மோட இருந்து நம்ம நடத்துகிறவரா இருக்கிறார். நாற்பத்தி ஒன்பது இருபத்தி மூணின் பிற்பகுதி இல்லையா இருக்கு. ஆஹ் நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்க வெட்கப்படுவது என்பதை அப்பொழுது அந்த அதுக்கு முன்னாலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆஹ் நமக்கு விரோதமா இருக்கிறவங்களெல்லாம் என்ன பண்ணுவாங்களாம், நம்மளுடைய காரியத்தை நினைச்சு பார்ப்பாங்க. அதாவது அவங்க முன்னால நம்மளை உயர்த்துகிற தேவனா இருக்கிறார். அதுக்கு மேலெல்லாம் படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆமென். ஆமென். ஆமென்.
அதனால ரெண்டு பேதுரு மூணு பன்னெண்டு பதிமூணு.
தேவனுடைய நாள் சீக்கிரமாய் வரும்படிக்கு மிகுந்த ஆவலோடே காத்திருங்கள்.
ம் ம் ம்
அந்த நாளில் வானங்கள் வெந்து அழிந்து பூதங்கள் எரிந்து உருகிப் போம்.
ம் ம்
அவருடைய வாக்குத்தத்தத்தின்படியே நீதி வாசமாயிருக்கும் புதிய வானங்களும் புதிய பூமி உண்டாகும் என்று காத்திருக்கிறோம்.
காத்திருக்கிறோம். அப்ப அந்த காலத்துல அந்த பரிசுத்தவான்கள் எல்லாம் எதுக்காக காத்திருக்காங்களாம்? தேவனுடைய அந்த வாக்கு தத்தத்துக்கு, அந்த காரியங்களுக்காக அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். நீதிமொழிகள் இருபது இருபத்தி ரெண்டு. நீதிமொழிகள் இருபது இருபத்தி ரெண்டு.
தீமைக்கு சரி கட்டுவேன், தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே.
ம் காலை மடிச்சு உட்காருமா. ம் தீமைக்கு அடுத்தது
தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே.
ம்.
கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை இரட்சிப்பார்.
ரட்சிப்பார். அப்போ காத்திருக்கிறவங்க வெக்கமடிச்சு போதில்லைங்க. உண்மையில காத்திருக்கிறவங்க நேற்று விரோதமாக அவங்க மாமியாரே வந்துட்டாங்க. மருமகன் உண்மையிலே போராட்டம். ஆனாலும் தேவன் அவர் கர்த்தரை நோக்கி கூப்பிடுறதுனால அந்த ஒரு ஆசீர்வாதம் கிடைச்சிருக்கு. பாருங்க, நமக்கு எக்ஸாம்பிளாக ஆண்டவர் போட்டிருக்காரு. அந்த திமிர்வாதக்காரன் காத்திருந்தார். ஒரு ஒரு நாள் தண்ணீர் கலக்கப்படலைன்னு இந்த நாளில் நம்ம காத்துருக்கோம். எனக்கு லைஃப் இல்லையே, என் வாழ்க்கை இப்படியே இருக்கே என்றதுலேருந்து உண்மையாக சொல்கிறேன், ஒரு காலத்தில் நானும் என்ன இருளாக இருக்கேன் என் வாழ்க்கை, கண்ணை மூடி பார்ப்பேன் என் வாழ்க்கை எப்படி இருக்கும்னு, ஒரே இருட்டாக தெரியும். ஐயோ எனக்கு ஒன்றுமே தெரியலையே, என்னோடய ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பேன். அப்போ யோசித்து பார்க்கும்போது இப்போ நமக்கு தெரியும் நம்முடைய ஆண்டவர் இருக்கார் நம்ம கூடன்னு சொல்லிட்டு. இப்போ அந்த தண்ணீர் எப்போ கலக்கும்னு சொல்லிட்டு காத்துட்டு இருக்கிற ஆண்டவரேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருப்பாரு இல்லையா? அப்போ காத்திருக்கிற உன்னோட வாழ்க்கையில இருக்கிற அந்த சூழ்நிலையில ஆண்டவர் ஒரு நாள்ல இருந்து எடுத்து உன்னை நடக்க பண்ணுகிற தேவனா இருக்கிறார்.
ஆமென்.
பார்ப்பாங்க, எப்ப பாரு இப்படி இருக்காங்களேன்னு நினைச்சு சுத்தி இருக்கவங்க பார்ப்பாங்க. ஒரு நாள் நடக்க பண்ண போறாரு. எப்படி? ஆசீர்வாதத்தின் நடை, ஒரு பெரிய கிருபை பெற்ற நடை, என்ன தேவனுடைய எப்ப மகிமையான நடை, அந்த நடையை நமக்கு கொடுக்க போறாரு.
அல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
அதனால கலக்கிற தேவன் ஒரு நாள்ல வந்து நம்மளை கலக்கும்படிக்காக, அநேகரை உலகத்தையே கலக்கும்படிக்காக நம்மளை கரத்துல எடுக்க போறார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆஹ் அதனாலதான் இப்போ யோசித்து பார்க்கும்போது இந்த காரியங்கள் எல்லாமே தேவன் செய்கிற நன்மையாக நம்ம நினைச்சு பார்க்கணும். அப்ப நீ வெட்கப்பட்டு போவதில்லை, ஒரு நாளும் நீ வெட்கப்பட்டு போவதில்லை. வெட்கப்பட்டு போகாம இருக்கிறதுக்கு அவருடைய பாதத்துல நாம் காத்திருக்கிறவர்களாக காணப்படணும். இந்த இவர் ஆபிரகாம் என்ன சொன்னார், தான் பிள்ளையை கொண்டு போவேன், இங்கேயே காத்துருங்க, நான் போயிட்டு. அப்ப குடும்பத்துல ஒரு சூழ்நிலை வந்தாலும் நான் கர்த்தருடைய சமூகத்துக்கு போயிட்டு வருவேன்னா நீ போவேன்னு ஜெயமா தான் போவேன். வீட்டுல எந்த சூழ்நிலை இருந்தாலும் வந்தாலும் உன்னை வீட்டுக்கு போ திரும்பி போகும்போது ஜெயத்தோடு தான் நீ கடந்து போவ இல்லையா?
அல்லேலூயா.
தேவன் அப்படியாக இந்த நாள்ல நமக்கு அப்படி சொன்ன வார்த்தைக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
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 கர்த்தருக்கு காத்திருங்க, கர்த்தருக்குள் காத்திருங்க. எப்படி சொன்னாரு?
கர்த்தருக்கு காத்திருங்க.
கரெக்டா இருக்கா? கர்த்தருக்கு காத்திருங்க, அது நடக்கிறவர்கள அவரே நம்பிருங்க. கர்த்தருக்குள் காத்திருங்க. எத்தனை பேர் காத்திருப்பீங்க?
அல்லேலூயா.
ஆமென், அல்லேலூயா. அந்த கர்த்தருக்குள்ன்றது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கர்த்தரை நம்புறவங்க ஒருபோதும் வெட்கமடையாதபடி அவர் பார்த்துப்பார். எத்தனை பேர் மனுஷன் நம்பி வெக்கம் அடைஞ்சிருக்கீங்க? சொந்தக்காரனும் நான் மலையா நம்பணும்பா. எத்தனை பேர் எத்தனை பேர் ஏமாந்துருக்கலாம், வெக்கம் அடைஞ்சிருக்கலாம். ஆனா கர்த்தரை நம்புறவங்க ஒருபோதும் வெக்கம் அடைய மாட்டாங்க. லேட் ஆனாலும் கூட ஓகேவா. எங்க மம்மி ஒரு வார்த்தை சொன்னாங்க, அந்த அவரை புகழ்ந்துகிட்டே இருக்கணும். அந்த கர்த்தருக்குள் அது ந-, நமக்கு நடக்கிற காரியங்கள் நிறைவேறுகிற வரையில அவர் என்ன பண்ணணும்? புகழ்ந்துட்டே இருக்கணும். ஒரு காரியம் சொன்னாங்க தெரியுமா? மோசேயை குறித்து கவனிச்சிங்களா? என்ன பண்ணாங்க? அந்த கல் என்ன பண்ணாங்க? கல்லை அது வைக்க வைக்க, ஆமா உட்கார இந்த கல் வலிக்கும், கை வலிக்கும் அல்லவா? வைக்க வைக்க என்ன ஆச்சு? வெற்றி. அது போல நமக்கு இன்னைக்கு கல் யாரு? கல்லு கிடையாது. கண்மலையாக கிறிஸ்து மேல நீங்க சாய்ந்து கொள்ள சாய்ந்து கொள்ள சாய்ந்து கொள்ள உங்களுக்கு வெற்றியை பிதாவானவர் கொடுத்துக்கிட்டே இருப்பார். எத்தனை பேர் நம்புறீங்க? கல்லுலாம் கிடையாதுங்க, கண்மலையாகிய கிறிஸ்து மேல நீங்க இருக்கிறீங்க. எத்தனை பேர் நம்புறீங்க? உங்களுக்கு எல்லாம் வெக்கம் அடைய வைக்கவே மாட்டார் அந்த தெய்வம். ஆமென். God bless you all.